வந்து அடிக்டை மாத்தலாம். ஈவன் கிரேவிங் இருக்கு பாத்தீங்களா, எனக்கு இது சாப்பிடாம நிறுத்தவே முடியல, நான் ஸ்டாப். அதாவது அடிக்ட்னு சொல்ல போனா நம்மளுடைய ஒரு பழக்கத்தை என்னால விடவே என்னால முடியல அப்படிங்கிறத தான் அடிக்ட். அது டீ இருந்தாலும் சரி, கோபமாய் இருந்தாலும் சரி, போதை பழக்கங்கள் இருந்தாலும் சரி, smoking, alcohol drinking,
mobile,
TV பார்ப்பது, ஏதோ ஒரு கெட்ட பழக்கம், கெட்ட பழக்கம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அது எனக்கு வேண்டான்னு தெரிஞ்சிருச்சு, பட் என்னால் முடியல அப்படின்னா it goes, அதாவது it goes to subconscious மைண்டுக்குள்ள உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அடிக்ட் ஆகி ரெக்கார்ட் ஆயிருச்சு. அதனால தான் உங்கள் கட்டுப்பாட்டையும் மீறி என்னால் அது வருது. ஈவன் ஒரு ஃபுட்டு, ஃப்ரூட்ஸு, ஏதோ ஒரு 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 சின்ன விஷயம், ஸ்வீட்டு, ஏதோ ஒரு விஷயம் வந்து ரொம்ப எனக்கு அடிக்டாக இருக்குது, அது என்னால் எடுக்காமல் இருக்கவே முடியல, தப்புன்னு தெரிய முடியல அப்படின்னா உங்களுக்கு அக்யூபஞ்சர்ல வந்து அக்யூப்ரெஷர்ல இதுல நிறைய வெரைட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட்ல உங்களுடைய பழக்கத்தை வந்து அடிக்டை மாத்தலாம். ஈவன் கிரேவிங் இருக்கு பாத்தீங்களா, எனக்கு இது சாப்பிடாம நிறுத்தவே முடியல, நான் ஸ்டாப்பை எடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ஃபுட்டை பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு எனக்கு தெரியுது, டயட் இருக்கேன், உடம்பு இளைக்க மாட்டேங்குது, ஆனா என்னால ஃபுட்டை பார்த்த உடனே எனக்கு அந்த சாப்பாடு ஆஹா என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல, வாயில எச்சி ஊறுது, என்னால சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னாலும் கூட உங்களோட அந்த டெமிடேஷன் அப்படிங்கிறது ஒரு வகையான ஒரு சென்ஸ், அதை வந்து பேலன்ஸ் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த மாதிரி சென்ஸ் கம்மியாகி உங்களோட அந்த கிரேவிங் கெப்பாசிட்டி ரொம்ப நல்லாவே நியூட்ரலுக்கு வந்து சரியாயிரும். தேவையான அளவு மட்டும் சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியை கொண்டு வந்துடும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.